வெளிய போங்கன்னு சொன்னேன். எவனாவது பேசுனீங்கன்னா அவ்வளவுதான்.
Welcome to Prakash Leena vlogs. இன்னைக்கு டே ஃபோர். ஆல்ரெடி தண்ணி பிடிக்கிற டாஸ்க் போயிட்டு இருக்கு. நம்ம கமருதீன் எப்பவும் போல நல்லா தூங்கிட்டு இருந்தாரு. இதை பார்த்தா நம்ம பிக் பாஸ், என்ன நல்லா தூங்குறியா, வந்த மூணு நாளே உனக்கு என்னடா தூக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு மணிக்கெல்லாம் தண்ணியை திறந்து விட்டாரு.
தூங்குறானா? ஏழு மணிக்கு அப்படி என்னடா உனக்கு தூக்கம்?
அதுவும் அவனை மாட்டி விட்டுற மாதிரியே நம்ம விக்கல்ஸ் விக்ரம் கண்ணில் படுற மாதிரி தண்ணி திறந்து விட்டாரு. அவரும் அதை பார்த்துட்டு ஓடி போயிட்டு கமருதீன் ரூமு கிட்ட போயிட்டு, அது வர டீலக்ஸ் ரூமு, உள்ளேயும் போக முடியாது, அதிகாலையில எழுப்பவும் முடியாது, ஆனா ஒரு பக்கம் பார்த்தா தண்ணியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டே கமருதீன் கமருதீன்னு கூப்பிட அவரும் எந்திரிச்சிட்டாரு.
கமருதீன் கமருதீன்
எந்திரிச்சவரு உடனே ஓடி போய் டேங்க தள்ளி வைக்கலாம் இல்லையா, அது இல்லாம அங்க உட்காந்து அவர் சட்டையை தேடிக்கிட்டு இருந்தாரு. அதுக்குள்ள நம்ம பிக் பாஸ் தண்ணியே நிறுத்திட்டாரு.
ஆத்தி தண்ணி வரலையே.
காலங்கத்தால நம்ம வாட்டர்மெலன் ஸ்டாரு ஒரு முக்கியமான வேலைக்காக வாளி தூக்கிட்டு ஸ்விம்மிங் பூல்ல போயிட்டு டைரக்டா தண்ணியை கோவில்ட்டு கிளம்பிட்டாரு. இங்க இருந்தவங்க எல்லாம் எப்படி நீங்க ஸ்விம்மிங் பூல்ல இருந்து தண்ணி எடுக்கலாம்னு கேட்க, அட போங்கடா அவசரம் புரியாம அப்படின்ட்டு வாளி தூக்கிட்டு கிளம்பிக்கிட்டே இருந்தார். அதோட அடங்காத நம்ம நடிப்பு அரக்கன் மறுபடியும் ஒரு பாட்டில தூக்கிட்டு வந்து பல்ல உலக தண்ணி வந்துட்டு டேங்க்ல இருந்து பிடிச்சிட்டு போயிட்டாரு. அதுல டென்ஷன் ஆன கமருதீன், எப்படி எங்களை கேட்காம நீங்க தண்ணி எடுத்துட்டு போலாம் அப்படின்ட்டு போய் கேட்க, உனக்கெல்லாம் மரியாதை கிடையாது போடா அப்படின்ட்டு இவர் கிளம்பிட்டாரு.
போடா லூசு.
அதுக்கப்புறம் பிக் பாஸ் நடிப்பு அரக்கனுக்கு ஒரு ஸ்பெஷலான டாஸ்க் வச்சிருந்தாரு. உங்களோட நடிப்பு திறமையை இங்க இருக்க பயப்பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுங்க, யாரு சிறந்த நடிகரோ அவங்களுக்கு நடிப்பு அரக்கன்ற உங்க பட்டத்தையும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. நம்ம பிக் பாஸ் இவர் வெளியே பண்ணிட்டு இருந்த கிரிஞ்ச ஆக்டிங்கை தான் உள்ள வந்து சொல்லி கொடுப்பாரு நினைச்சு இந்த டாஸ்க் வச்சிருக்காரு. ஆனா நம்ம திவாகர் அண்ணன் உள்ள சூப்பரா ஆக்டிங் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரு. இந்த ஆக்டிங்கை அவர் வெளியே பண்ணியிருந்தா நம்ம எங்க அவரை கலாய்க்க போறோம். ஒரு அவர் சொல்லிக் கொடுத்த ஆக்டிங்கை சூப்பரா நடிச்சு நம்ம விக்கல்ஸ் விக்ரம் நடிப்பரக்கன் கையாலேயே நடிப்பரக்கன்ற பட்டத்தை வாங்கிட்டார்.
பிக் பாஸ் ஹவுஸோட நடிப்பு அரக்கன் விக்கல்ஸ் விக்ரம்.
அடுத்ததா நம்ம ஹவுஸ்மேட்ஸ் எல்லாத்தையும் லிவிங் ஹாலில் கூட சொன்னார் நம்ம பிக் பாஸ். எதுக்குன்னா இந்த தண்ணி பிடிக்கிற டாஸ்க்ல எவ்வளோ தண்ணி மிச்சம் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது ஐம்பது லிட்டருக்கும் கம்மியாக தான் சார் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ நீங்க எங்கெங்க தண்ணி மிஸ் பண்ணீங்கன்னு கேட்கும்போது ஒரே ஒரு இடத்துல தான் மிஸ் பண்ணோன்ட்டு நம்ம சூப்பர்வைசர் கான்ஃபிடென்ட்டாக சொன்னாரு. அதை பார்த்த பிக் பாஸ், இருங்கடா உங்களுக்கு குறும்படம் போட்டு காமிக்கிறேன்னு சொல்லிட்டு நாலு குறும்படம் போட்டு காமிச்சாரு.
இந்த குறும்படம் பார்க்கலாம் இப்ப.
அதுல பல இடத்துல மிஸ் பண்ணிருக்காங்க, சில இடத்துல தூங்கவும் செஞ்சிருக்காரு. இல்ல காண்டான பிக் பாஸ் வந்த மூணு நாளே உங்களுக்கு அப்படி என்ன தூக்கம் சொல்றதுக்காக தான் காலங்காத்தால அவர் தண்ணியை திறந்துட்டு இருப்பாரோ.
போட்டி ஆரம்பிச்சு முழுசா நாலு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள தூக்கம்.
உங்களுக்கு அடுத்த டாஸ்க்கே தண்ணியை பேஸ் பண்ணி தான் இருக்கு. நீங்க இவ்வளவு தண்ணி பிடிக்காம வச்சிருக்கீங்களே, ஏதாவது ஒரு டேப் பக்கத்துல போய் வைங்க, நான் தண்ணியை திறந்துட்டேன், அதை ஏதாவது ஒழுங்கா பிடிங்க அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சு விட்டாரு.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
இவங்க வெளியே போய் தண்ணி பிடிச்சிருக்க டைம்ல நம்ம விக்கல்ஸ் விக்ரம் எல்லா ஹவுஸ்மேட்ஸையும் நல்லா பத்த வச்சு விட்டார். அதுக்கப்புறம் உள்ள வந்த நம்ம கமருதீனை எல்லா ஹவுஸ்மேட்ஸும் ரவுண்டு கட்டி கேள்வி கணைகளால தாக்கி எடுத்துட்டாங்க.
கேர்லெஸ்னஸ் ரொம்ப.
இங்க வந்து
இருந்ததுனால இந்த
அதுக்கப்புறம் என்ன பண்றது, ரெண்டு பேரும் சாரி எங்க மேலதான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததா வீட்டு தலை டாஸ்க்குக்கான அடுத்த சுற்று வந்துச்சு. எல்லா அழுக்கான ஜீன்ஸ் பேண்ட்டை கொடுத்து எல்லாத்துக்கும் ஒரு வாளியை கொடுத்து நீங்க தண்ணியை பிடிச்சி அந்த ஜீன்ஸ் பேண்ட்டை துவைச்சி அங்கெல்லாம் காயப்படணும். அதை நம்ம டீலக்ஸ் டீம்காரங்க செக் பண்ணி பார்ப்பாங்க. யாரு ஜீன்ஸ் வந்து நல்லா சுத்தமா துவைச்சிருக்காங்களோ அவங்கள தான் அடுத்த ரவுண்டுக்கு செலக்ட் பண்ணுவாங்க. இதுல எல்லாரும் ஜீன்ஸ் பேண்ட் எடுக்கிறதுக்காக போட்டி போட்டு ஓடினாங்க. ஆனா நம்ம பிக் பாஸ் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஜீன்ஸ் பேண்ட் வைக்க தான் செஞ்சிருந்தாரு. அங்க காம்படிஷனே தண்ணிக்கு தான். நம்ம பார்வதி தெளிவா தண்ணி பிடிக்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் பாக்கெட் எடுத்துட்டு அங்க ஓடிட்டாங்க. ஆனா இதை பார்த்து காண்டான நம்ம ஹவுஸ்மேட்ஸ் இல்ல ரூல்ஸ் படி நீங்க ஜீன்ஸ் பேண்ட் எடுத்துட்டு தான் தண்ணியை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருந்தாங்க.
ஜீன் எடுக்கல.
அப்பனா அவங்க பக்கெட் எடுக்க கூடாது.
அதே மாதிரி அவங்க பக்கெட்டையும் பிடிங்க ஓரமா வச்சுட்டாங்க. பார்வதி பிடிச்சி வச்ச தண்ணியை நம்ம கெமி யூஸ் பண்றதுக்காக எடுத்தாங்க. நம்ம பார்வதியும் விடல. அப்படியே ரெண்டு பேரும் கொலையாடி சண்டை போட்டு கடைசியா அந்த தண்ணியை கொட்டி விட்டுட்டாங்க.
ஆ ஓகே.
இந்த சண்டையில நம்ம பார்வதி சமகாண்டாயிட்டாங்க. யாரோ துவைச்சு வச்சுட்டு போனா அதே தண்ணியில நான் ஃபர்ஸ்ட் போட்டியோ துவைப்பண்டா அப்படின்னு சொல்லிட்டு அதுலயும் துவைச்சு அவங்க ஜீன்ஸை காய வச்சாங்க. கடைசியா நம்ம பிரவீன் ராஜ், துஷார், ஆதிரை இவங்க மூணு பேரும் அடுத்த ரவுண்டுக்கு செலக்ட் ஆயிட்டாங்க. அடுத்ததா கதை சொல்லும் டாஸ்க் வந்துச்சு. முதல்ல நம்ம ஆதிரை அவங்க கதையை சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க வீட்டுல ரொம்ப ஸ்ட்ரிக்ட், சினிமாலாம் நடிக்க விட மாட்டாங்களாம். அதையும் தாண்டி இவங்க வந்து நடிக்க ட்ரை பண்ணி அவங்களுக்கு பிகில் படத்துல ஒரு சான்ஸ் கிடைச்சு அந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய எக்ஸாம்பிளா எடுத்துட்டு யார் நடிக்க வேண்டாம்னு சொன்னாங்களோ அவங்களே அவங்க பசங்களை எல்லாமே நடிக்க விட்டுருக்காங்க. இது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ரிலேட்டிவ்ஸ் யார் யாரெல்லாம் வந்து நான் சினிமா வந்தப்போ வந்து சினிமா தப்பு அது இதுன்னு பேசினாங்களோ, இப்போ அவங்க ஃபேமிலியிலிருந்தே ஒரு சில அவங்களோட பசங்க வந்து சினிமாக்கு ட்ரை பண்ணிட்டு.
அடுத்ததா நம்ம டேரக்டர் கதை சொல்ல வந்தாரு. அவர் டேரக்டர் இல்லையா, ஸோ டேரக்டர் டச்லேயே சொல்லணும்னு சொல்லிட்டு நான் நான்றது ஒரு பெரிய சக்தி அப்படின்னு பேச ஆரம்பிச்சாரு. இதை கேட்ட நம்ம பார்வதி, ஐயா ஐயா உங்க கதையை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லவும் டென்ஷன் ஆன டேரக்டர், ஏம்மா நான் ஒரு டேரக்டர், எனக்குன்னு ஒரு டச் இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி சொல்லுவேன், உனக்கு விருப்பம் இருந்தா கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவர் கதையை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சு. அவருக்கு ஆப்போசிட்ல இருந்த பார்வதி கால் மேல காலை போட்டுட்டு கால் ஆட்டிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து டென்ஷனான நம்ம டேரக்டர் இப்படி ஆப்போசிட்ல இருந்து டிவேட் பண்ணிட்டு இருக்காங்க, நான் எப்படி கதை சொல்ல முடியும், உங்களுக்கு விருப்பம் இருந்தா கேளுங்க, இல்லை வெளியே போங்க, அப்புறம் நானும் நீங்க சொல்லும்போது இந்த மாதிரி தான் உட்காந்து காலாட்டிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லி திட்டி விட்டார்.
ரொம்ப க இதே தான் நானும் பண்ணுவேன். மாயா, பா பார்வதி நீங்கள்.
ரட்சகன், ஜோடி அந்த மாதிரி வெற்றி பழங்களை கொடுத்துருக்காரு. நம்ம தலைவி த்ரிஷாவே இவரு தான் இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சிருக்காரு சினிமால. நல்லா டைரக்ட் பண்ணிருக்க டைம்ல அவருக்கு ஹீரோ ஆகணும்னு ஆசை வந்திருக்கு போல, ஒரு படமும் நடிச்சிருக்காரு. ஆனா அது அது சரியா போகல. அதனால அவர் என்ன என்ன சொல்ல வர்றாருன்னா, நமக்குள்ள ரெண்டு நான் இருப்பாங்க, அதுல ஒரு நான் வந்து நம்ம கரெக்டான பாதையில போயிட்டு இருக்கும்போது இன்னொரு நான் வந்து இல்லை இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்டர்ப் பண்ணிருப்பாங்க. அந்த நான் சொல்ல நம்ம கேட்கவே கூடாது அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் கலையரசன் அவரோட கதையை சொல்ல ஆரம்பிச்சாரு. ஒரு நாட்டுப்புற கலைக்காக ஏழு தடவை ஜெயிலுக்குலாம் போயிருக்காரு. அந்த கலையை வளர்க்கறதுக்காக நிறைய நிகழ்ச்சி எல்லாம் பண்ணி நிறைய விருதுகள்லாம் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் சில தவறான விஷயம் பண்ணதுனால தவறான பாதையில போயிருக்காரு.
நம்ம ஏதாவது ஒரு இஷ்யூவில் இருந்தோம்னா நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினச்சேன். இந்த ஒம்பது மாதத்தில் ஒரு நாய், நான் எவ்வளோ பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன், ஒரு நாய் என்னை தேடி வரல.
அதுக்கப்புறம் அவங்க மனைவி மூலமா இப்ப திருந்தி பிக் பாஸுக்கு வந்து அவரோட தவறுகள் எல்லாம் திருத்தணும்னு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் எல்லாரும் கார்டன்ல வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம சபரீஸ், நான் வந்து இனிமே நைட்டு ஃபுல்லா டேப்புக்கு அடியிலே படுத்துக்க போறேன், அப்பதான் தண்ணி வந்தா எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அப்போ அங்க இருந்த ஆதிரை, ஒருவேளை சபரீஸ் அப்படி தண்ணி இருக்கும்போது அவர் மூக்கில் ஏறி அவர் வந்து அவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா மற்றவங்களாம் அதை பார்க்கும்போது எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம விக்கல்ஸ் விக்ரம் இப்படி செஞ்சு காமிப்பாங்க அப்படின்னு சொல்லவும் நம்ம விக்ரம் ஒவ்வொருத்தரா வந்தால் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்றதை ஆக்ட் பண்ணி காமிச்சிட்டு இருந்தாரு. அப்போ நந்தினி வந்தா எப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லப்போ நம்ம எஃப்ஜே நந்தினி வந்தா பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருந்தாரு.
எல்லாம் அழுதுட்டு இருப்பாங்க.
இந்த சீன்ல நந்தினி அங்க இல்லவே இல்லை. அதுக்கப்புறம் நந்தினி அந்த சைட்ல போகும்போது நம்ம ரம்யா வாண்டாட நந்தியை கூப்பிட்டு உன்னை பத்தி தான் கலாய்ச்சிட்டு வந்து பாரு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அவங்கள பார்த்து கலாய்க்கிறத பார்த்து ஹர்ட் ஆன நந்தினி ஃபர்ஸ்ட் ரூம்குள்ள போய் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தாங்க. அங்க வந்து எல்லாரும் சமாதானப்படுத்திட்டு இருக்கும்போது எனக்கு கொஞ்ச நேரம் தனியாக விடுங்க, நாங்க ரூம் பாத்ரூம்ல போய் உட்காந்து அழுதுட்டு வரேன் அப்படின்னு பெர்மிஷன் கேட்டு அங்க போய் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தாங்க. முன்னாடியே போய் நம்ம சபரிஸ் ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாரு. ஒரு கட்டத்துக்கு மேல ரொம்ப டென்ஷன் ஆகி வெளியே போ அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சபரிஸும் வெளியே. அதுக்கப்புறம் நம்ம கனியக்கா வந்து நீங்கள் எல்லாரும் போங்க, நான் உட்காந்து பேசிட்டு வரேன்னு அவங்கள்ட்ட கொஞ்ச நேரம் ஆறுதலாக பேசி உள்ளே கூப்பிட்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு இதான் நடந்துச்சு. நாளைக்கு எபிசோட்ல பார்க்கலாம். Bye bye.
நன்றி நன்றி நன்றி. இதை தவிர எனக்கு வேற என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியலங்க. வர்றேங்க.